உலகெங்கும் நற்செய்தியை அறிவிக்கும் பேர் பெற்ற புனிதையின் திருநாள் கொடியேற்ற நாள். பெண் சீடர்கள் 7 பேய் சேற்றினாலும் மூழ்கி நின்றபோது கூடியிருந்த அனைவரும் கைதியாக நின்றபோது யாரும் தீர்ப்பு அளிக்காத நிலையில் இயேசுவும் இனி பாவம் செய்யாதே என்று கூறி இரக்கம் காட்டினார். அதுவே நம் புனிதை மனமாற்றத்திற்கு காரணமானது. இயேசுவை கண்டு அவரது பாதத்தை பரிமள நறுமண தைலத்தாலும் தம் கண்ணீராலும் கழுவி பாவத்தை விட்டு விலகிய பாதம் தழுவிய பக்தையின் திருநாள் கொடியேற்ற நாள். தணியாத தம் அன்பினால் தன் மீட்பரை ஆழமாக நேசித்ததால் இறைவனின் நெருக்கமான அன்புக்கு பாத்திரமாகும் பாக்கியம் பெற்ற நம் பாதுகாவலி, உலகம் போற்றும் திருத்தூதர்களுக்கெல்லாம் திருத்தூதரான புனித மரிய மதலேனாள் திருத்தல கொடியேற்ற நாள். மேலும் சிறப்பாக நம் புனிதையின் இக்கொடியேற்ற திருப்பலியை நிறைவேற்ற வருகை தந்துள்ள நமது மறைமாவட்ட பொருளாளர் தந்தை வெள்ளி விழா நாயகர் முனைவர் அருட்தந்தை ஜேக்கப் அவர்களையும் மற்றும் மறைமாவட்ட குருக்கள் கன்னியர்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்பதில் மதியம்பட்டி இறை சமூகம் பெருமகிழ்ச்சி அடைகிறது. மேலும் புனிதையின் கொடியேற்ற திருப்பலிக்கு வந்துள்ள இறைமக்களாகிய உங்கள் அனைவரையும் அன்போடையும் பாவத்திற்கான சூழ்நிலைகளையும் கருத்தாய் அறிந்து அவற்றை விட்டு விலக வாழ்வில் நிலைத்து வாழ நற்செய்தியின் தூதுவர்களாக மாற இறையருள் வேண்டி புனித மரிய மதலேனாள் வழியாக திருப்பலியில் பக்தியுடன் பங்கேற்போம்.
இதயம் மகிழும் நன்னாளிதுவே, இறை குலமே விரைந்து சென்றிடுவோம். வரங்கள் மிகவே தரும் திருப்பலியில் கரங்கள் குவித்து நன்றி கூறிடுவோம். நன்றி பாடிடும் நாளிது, அருள் பொழிந்திடும் பலியிது.
விரைவாய் வருவோம், வழியில் இணைவோம், நன்றி பாக்களாய் புகழ்வோம். விரைவாய் வருவோம், வழியில் இணைவோம், நன்றி பாக்களால் இதுவே. இறைக்குலமில் விரைந்து சென்றிடுவோம். காலம் முழுதும் நம்மை காக்கும் தெய்வம் அழைக்கின்றார், அழைக்கின்றார். கால்களிடராமல் தோளில் சுமப்பவர் அழைக்கின்றார், அழைக்கின்றார். வாதை அணுகாது வாழ வைத்தவர் அழைக்கின்றார், அழைக்கின்றார். பொது பாதை எங்கும் பொது பார்வை தந்தவர் அழைக்கின்றார், அழைக்கின்றார். இடல் நன்றி சொல்ல மனம் அன்பில் துள்ள அவர் ஆலய வாசல் நுழைந்திடுவோம். என்றும் சாட்சியாய் வாழ்ந்திட விளைந்திடுவோம். நன்றி பாடிடும் நாளிது, அருள் பொழிந்திடும் வழியிது. விரைவாய் வருவோம், வழியில் இணைவோம், நன்றி பாக்களாய் புகழ்வோம். விரைவாய் வருவோம், வழியில் இணைவோம், நன்றி பாக்களாய் புகழ்வோம்.
தந்தை மகன் தூயாவியாரின் பெயராலே.
ஆமென்.
நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூயாவியாரின் நட்புறவும் உங்கள் ஒவ்வொருவரோடும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்ப.
மகனேசுவின் இனிய நாமத்திலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகின்றேன். அன்பான பங்கு தந்தை, இங்கே வந்திருக்கின்ற அருமையான தந்தையர்கள், இந்த மீண்டும் ஒரு பெருவிழாவை கொண்டாட வந்திருக்கும் ஒரு திருவிழா பாருங்கள். நம்ம பலிபீடத்திற்கு முன்பாக நன்றி இறைவா என்று ஒரு அருமையான வார்த்தையை போட்டிருக்கிறார்கள். நாம் எப்போதும் நன்றி உள்ளவர்களாக இருக்க முழுவதும் கடவுள் நமக்கு செய்த
மரியாளையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும்
நம் இறைவனாகிய ஆண்டவரிடம்
எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன்.
எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை எல்லாம் மன்னித்து நம்மை நிலை வாழ்வுக்கு அழைத்து
ஆண்டவரே இரக்கமையும், ஆண்டவரே இரக்கமையும், கிறிஸ்துவே இரக்கமையும், ஆண்டவரே இரக்கமையும், ஆண்டவரே இரக்கமையும்.
உன்னதங்களிலே
இறைவனுக்கு
மாட்சிமை உண்டாகுக.
உலகினிலே நல் மனதவர்க்கு அமைதியும்
உண்டாகுக.
உலகின் நாம் யாவும் உம்மை வாழ்த்துகின்றோம் இறைவனே. உமக்கே ஆராதனை புரிந்து உம்மை மகிமைப்படுத்துகின்றோம் யாம். உமதே மேலாய் மாட்சிமைக்காக உமக்கே நன்றி நல்குகின்றோம். ஆண்டவரே,
ஆற்றல் அனைத்தும் கொண்டு விளங்கும்
தந்தை இறைவனே,
ஏக மகனாக ஜெனித்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இறைவனே,
ஆண்டவரும் இறைவனே, இறைவனின் திருச்செம்மாக ஜெனித்த இறைவன் மகனே நீ, உலகின் பாவம் போக்குபவரே, நீ எம் மீது இறங்குவீர். உலகின் பாவம் போக்குபவரே, எம் மன்றாட்டை ஏற்றருள்வீர். தந்தையின் வலத்தில் வீற்றிருப்பவரே, நீர் எம் மீது இறங்குவீர். ஏனெனில் இயேசு கிறிஸ்துவே, நீர் ஒருவரே தூயவர், நீர் ஒருவரே ஆண்டவர், நீர் ஒருவரே உன்னதர். பரிசுத்த ஆவியுடன் தந்தை
இறைவனின்
மாட்சியில் உள்ளவர் நீரே.
ஆமென்.
திருப்பள்ளி கருத்துக்கள். அன்புக்குரியவர்களே, மறை மாவட்டத்தினுடைய திருத்தலமாகிய மகதலா மரியாவினுடைய இந்த கொடியேற்று நிகழ்விலிருந்து ஒவ்வொரு நாளும் இந்த விழாவானது சிறப்பாக மக்களுக்கு ஆசீர்வாதம் நிறைந்த திருவிழாவாக அமைய வருகின்ற அனைத்து பக்தர்களையும் மகதலா மரியாவினுடைய பரிந்துரையினால இறைவன் ஆசீர்வதிக்கும்படியாகவும், குறிப்பாக இன்றைய நாளிலே நம்முடைய வந்து திருப்பலியை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற வெள்ளி விழா நாயகர் அன்பு தந்தை ஜேக்கப் அவருடைய கருத்திற்காகவும் அவருடைய பணி சிறக்கவும் இங்கு கூடியிருக்கின்ற அருட்தந்தையர்களுக்காகவும் நம்முடைய பங்கு மக்கள் இந்த கொடியேற்ற நிகழ்வுகளை கலந்திருக்கின்ற அனைவருடைய கருத்திற்காகவும் சிறப்பான விதத்திலே ஸ்டீபன் மற்றும் குடும்ப கருத்திற்காகவும் அருள்சாமி, ருஜினா மேரி, கௌதம் ராஜா, பிரவீனா மேரி குடும்ப நலனுக்காகவும், ஜெயக்குமார், கரோலின் பிலாஜாய், ஜான் சக்கரையாஸ் நன்றி பலியாகும், MS மேரி ஆரோக்கியசாமி நன்றி பலியாகும், சரண்ராஜ் பெரியநாயகி கைசன் நினைத்த காரியம் நிறைவேற மகதலா மரியா வழியாக பெற்றுக்கொண்ட அனைத்து நன்மைக்கும் நன்றியாகும், சாலமோன் ராஜா ஆரோக்கிய கிரேசி வீட்டுமனை பட்டா கிடைக்கவும், கிளாரா மேரி கப்ரியேல் குடும்ப நலனுக்காகவும், கொடி ஜெஸ்ஸி பேஜோ சென்னை குழந்தை வரம் வேண்டியும், மார்டின் ஜோசப் சென்னை உடல் நலனுக்காகவும், சௌரிபாளையம் மகிமிநாதன் அந்தோணி அம்மா குடும்பத்திற்கு ஆண்டு முழுவதும் இறைவன் செய்த நன்மைக்கு நன்றியாகும், சௌரிபாளையம் ஆனந்தராஜ் மதலை மேரி கேத்ரினா தன்னிலா ஜாக்லின் குடும்ப நலனுக்காகவும் உடல் நலனுக்காகவும் இந்த திருப்பலியானது ஒப்புக் கொடுக்கப்படுகிறது. இந்த திருப்பலி கருத்துக்களோடு நம்மை நமது குடும்பங்களையும் சிறப்பான விதத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிப்போம்.
மன்றாடுவோமாக. இறைவா, பாஸ்கா மகிழ்ச்சியை அறிவிக்கும் பணியை உம்முடைய திருமகன் முதன் முதல் மகதலா மரியாவிடம் ஒப்படைத்தார். அதனால் அவருடைய எடுத்துக்காட்டாலும் வேண்டலாலும் கிறிஸ்து ஆழ்ந்து ஆட்சி செய்கின்றவரே உம்மை மன்றாடுகின்றோம்.
உசியா அரசர் மறைந்த ஆண்டில் மிகவும் உயரமானதோர் அரியணையில் ஆண்டவர் அமர்ந்து இருப்பதை நான் கண்டேன். அவரது தொங்கலாடை கோவிலை நிரப்பி நின்றது. அவருக்கு மேல் என்று உரத்த குரலில் கூறிக்கொண்டிருந்தார். கூறியவரின் குரல் ஒலியால் வாயில் நிலைகள் அடித்தளங்கள் அசைந்தன. கோவில் முழுவதும் புகையால் நிறைந்தது. அப்பொழுது நான், ஐயோ, நான் அழிந்தேன், ஏனெனில் தூய்மையற்ற உதடுகளை கொண்ட மக்கள் நடுவில் வாழ்பவன் நான். படைகளின் ஆண்டவராகிய அரசரை என் கண்கள் கண்டனவே என்றான். அப்பொழுது செராபீன்களுள் ஒருவர் பலிபீடத்திலிருந்து நெருப்பு பொறி ஒன்றை குறட்டால் எடுத்து அதை தம் கையில் வைத்து கொண்டு, நெருப்பு பொறி உன் உதடுகளை தொட்டது, உன் குற்றப்பழி உன்னை விட்டு அகன்றது, உன் பாவம் மன்னிக்கப்பட்டது என்றார். மேலும், யாரை நான் அனுப்புவேன், நமது பணிக்காக யார் போவார் என வினவவும் என் தலைவரின் குரலை நானே கேட்டேன். அதற்கு, இதோ நான் இருக்கிறேன், அடியேனை அனுப்பும் என்றேன். ஆண்டவர்.
பதிலுரை பாடல். நீங்கள் பாட வேண்டிய பல்லவி: ஆண்டவர் ஆட்சி செய்கின்றார், தம் ஆட்சியை ஆடையாய் அணிந்துள்ளார். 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 ஆண்டவர் ஆட்சி செய்கின்றார், தம் ஆட்சியை ஆடையாய், தம் ஆட்சியை ஆடையாய் அணிந்துள்ளார். ஆண்டவர் ஆட்சி செய்கின்றார், அவர் மாட்சியை ஆடையாய் அணிந்துள்ளார். ஆண்டவர் வல்லமையை கச்சையாக கொண்டுள்ளார். ஆண்டவர் ஆட்சி செய்கின்றார், தம் ஆட்சியை ஆடையாய் அணிந்துள்ளார்.
ஆண்டவர் ஆட்சி செய்கின்றார். தம் ஆட்சியை ஆடையாய் அணிந்துள்ளார்.
பூவுலகை அவன் உமது அரியணை தொடக்கத்திலிருந்தே நிலை பெற்றுள்ளது. நீர் தொன்று தொட்டே நிலைத்துள்ளீர். ஆண்டவர் ஆட்சி செய்கின்றார்.
தம் ஆட்சியை
ஆடையாய் அணிந்துள்ளார். ஆண்டவர் ஆட்சி செய்கின்றார்.
தம் ஆட்சியை
ஆடையாய் அணிந்துள்ளார். உம்முடைய ஒழுங்குமுறைகள் மிக ஆட்சி செய்கின்றார்.
தம் ஆட்சியை
ஆடையாய்
தம் ஆட்சியை
ஆடையாய் அணிந்துள்ளார்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
கிறிஸ்துவின் பொருட்டு பிறர் உங்கள் மீது வசை கூறும் போது நீங்கள் பேறு பெற்றவர்கள். ஏனெனில் கடவுளின் மாட்சிமை மிகு தூய ஆவி உங்கள் மேல் தங்கும். அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
செய்தி அதிகாரம் 10, இறை வார்த்தைகள் 24 முதல் 33 வரை. அக்காலத்தில் இயேசு தம் சீடர்களை நோக்கி கூறியது: சீடர் குருவை விட பெரியவர் அல்ல, பணியாளரும் தம் தலைவரை விட பெரியவர் அல்ல. சீடர் தம் குருவை போல் ஆகட்டும், பணியாளர் தம் தலைவரை போல் ஆகட்டும், அதுவே போதும். வீட்டு தலைவரையே பெயல்செபூல் என அழைப்பவர்கள் வீட்டாரை பற்றி இன்னும் தரக்குறைவாக பேச மாட்டார்களா? எனவே அவர்களுக்கு அஞ்ச வேண்டாம். ஏனெனில் வெளிப்படாதவாறு உங்கள் தலைமுடியெல்லாம் எண்ணப்பட்டிருக்கிறது. சிட்டுக்குருவிகள் பலவற்றை விட நீங்கள் மேலானவர்கள். எனவே அஞ்சாதீர்கள். மக்கள் முன்னிலையில் என்னை ஏற்றுக்கொள்பவரை விண்ணுலகில் இருக்கும் என் தந்தையின் முன்னிலையில் நானும் ஏற்றுக்கொள்வேன். மக்கள் முன்னிலையில் என்னை மறுதலிப்பவர் எவரையும் விண்ணுலகில் இருக்கிற என் தந்தையின் முன்னிலையில் நானும் மறுதலிப்பேன்.
கிறிஸ்துவில் பிரியமான பங்கு தந்தை அவர்களை, இங்கு வந்திருக்கின்ற அருட்தந்தையர்களை, அருட்சகோதரிகளை, உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை திருவிழா நல்வாழ்த்து. விழா கொண்டாடுறது ஊர் மக்கள் எல்லாருக்கும் அறிவிக்கின்ற ஒரு அருமையான நிகழ்வு தான் இந்த கொடியேற்ற நிகழ்வு. அதுதானே? ஓகே. ஆமாம். ஒரு பாட்டு ஒன்று இருக்குது, பழைய பாட்டு. வரும்போது அப்படி யோசிச்சே வந்தேன், உங்களுக்கு என்ன பிரசங்கம் வைக்கிறது தெரியலையே, கொடியே ரொம்ப பக்தியா இருப்பீங்க, உங்களுக்கு என்ன கொடி வைக்கிறதுன்னு யோசிச்சு. பறவைகள் பலவிதம், ஒவ்வொன்றும் ஒரு விதம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஆமா, பல வகையான பறவைகளை கடவுள் படைச்சிருக்கிறார், ஒவ்வொன்றும் தனிப்பட்ட விதம். அது மாதிரிதான். அப்புறம் நான் அப்படியே கொஞ்சம் மாத்தி யோசித்தேன். பார்வைகள் பல, சரியா? நம்முடைய பார்வைகள் எல்லாமே எல்லாரும் நான் பார்க்குற மாதிரி நீங்க பார்க்க முடியுமா? முடியாது. ஏன்னா எனக்கு ஒரு கண்ணு தான் இருக்கு, நீங்கெல்லாம் ரெண்டு கண்ணு வச்சிருக்கீங்க, நல்ல கண்ணுல பார்ப்பாங்க. நம்முடைய பார்வைகள் எல்லாம் எப்படித்தான்? எல்லாருமே ஒரு நிகழ்வையோ அல்லது ஒரு மனிதரையோ அல்லது ஒரு இடத்தையோ அல்லது ஒரு பொருளையே பார்க்கின்ற போது எல்லாரும் ஒரே கண்ணோட்டத்தோடு பார்ப்பதில்லை. ஒவ்வொருவருடைய பார்வை, அவன் கண்ணுல மூஞ்சில முழிச்சிடாத, ஒன்னும் விளங்காது, இவன் பார்த்துட்டு போனான்னா நம்முடைய பார்வை எல்லாரும் ஒரே விதத்துல ஒரே மனிதனை பார்க்க மாட்டான். ஒரு விஷயம் தான் நடந்திருக்கும், ஆனா நான் பார்த்தது ஒண்ணு, வெளியே போய் சொல்றது ஒண்ணு, அது எல்லா இடத்துலையும் பரவுவது இன்னொன்றாக பரவ ஒவ்வொரு விதமாக இருக்கிறது. தொடக்கத்தை படைத்ததற்காக நான் அழுகிறேன், நான் வருத்தப்படுகிறேன் என்று சொல்லி ஒரு காலகட்டத்திலே கடவுளே வருத்தப்படுகிறார். பாருங்களேன், 7ஆம் அதிகாரத்துல தொடக்க நூலாகமம் 7ஆம் அதிகாரம் போடு படிச்சு வருத்தப்படுகிறார்கள். இந்த மக்கள் எல்லாம் இப்படி அநியாயமாக இருக்கிறார்கள், அவர்களை நீ வந்து அசுத்த விடுவது கிடையாது, உன்னை நான் தொடுவேன். இதுல கடவுள் சொல்றார், நல்லதை பாருங்கள். நீங்கள் கடவுளுடைய பார்வை உங்கள் மேல் விழுகின்ற போது நீங்கள் அனைவரும் எதற்குமே கவலைப்பட தேவையில்லை என்று சொல்லுகிறார். உனக்கு இது குறை, அது குறை, இது இல்லை, அது இல்லை, கவலைப்படாத. குருவிகளை பாரு, மலர்களை பாரு, இவையெல்லாம் கடவுள் அந்த இயற்கையெல்லாம் பார்க்கறதுக்கு கத்துக்கொள்ளுங்கள். உங்களுடைய பார்வைகளை அப்படியே திருப்புங்கள். கடவுள் எவ்வளவு வசந்தமானவர், கடவுள் எவ்வளவு உயர்ந்தவர், கடவுள் எவ்வளவு மகிழ்ச்சியானவர் என்பதை பார்ப்பதற்கு கற்றுக்கொள்ளுங்கள். போதும் உன் வாழ்க்கையிலே கவலை துன்பம் எல்லாம் போய்விடும் என்று சொல்லுகிறார். எனவே கவலைப்படாத. உடலை கொல்பவர்களுக்கு நீ கவலைப்படாத. உன் பெயரை கெடுப்பவர்களுக்காக நீ கவலைப்படாதே. உன்னை அநியாயமாக பழி வாங்குபவர்களுக்காக நீ கவலைப்படாதே. கவலைப்படாதே. மாறாக உன்னுடைய உடலையும் ஆன்மாவையும் அழிக்க வல்லவருக்கே நீ பயப்படணும். யாரு அவரு? யாரா இருக்க முடியும்? கடவுளாக தான் இருக்க முடியும் இல்லையா? உடலையும் ஆன்மாவையும் அழிப்பது என்ன சொல்றார் இந்த உலக பாருங்களேன், எப்பயுமே ஒரு அருமையான பார்வையாகத்தான் இருக்கிறது. இந்த பார்வை இருப்பதை பார்க்கிறோம். அதைத்தான் இன்று புனிதர்களாக இன்று உலகம் முழுவதும் இந்த புனிதையை கொண்டாடுகிறார்கள் என்று சொன்னால், கடவுள் அவரை பார்த்தார், அவர் கடவுளை பார்த்தார். கடவுளை பார்த்த மாத்திரத்தில் தான் தன் வாழ்க்கையிலே மாற்றங்கள், தன் வாழ்க்கையிலே எல்லாம் இதெல்லாம் கடவுள் கொடையை நான் பெற்றுள்ளதற்கு நான் தகுதி பெற்றவளாக மாறிவிட்டேன். தகுதியற்றவளாக இருந்தேன், இப்போது தகுதி உள்ளவராக மாறியிருக்கிறேன். எப்போது? கடவுளுடைய பார்வை என் மேல் பட்டதினால் என்று சொல்லுகிறார். எனவே தான் மரியாவுடைய வாழ்க்கை அப்படியே மாற்றுகிறது. மாற்றமடைந்த மரியாள் தான் இன்று புனிதையாக உயர்த்தப்பட்டிருக்கிறார். வேண்டும் என்று ஆசைப்பட்டார். உயிர்த்த ஆண்டவரை வாழுகின்ற காலத்திலே உடன் பயணித்த இதே புனிதை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சிலுவை அடியிலே ஓடுகிறார் கல்லறைக்கு முதன்முறையாக. உயிரோடு ஆண்டவர் வாழ்ந்த போதும் உடன் பயணித்த அதே மகள் இறந்த பிறகும் உயிர் தெழுந்த பிறகும் கடவுளை தேடி போகிறார். பாருங்களேன், கடவுளுடைய பார்வை என் மேல் பட வேண்டும் என்றால் நான் தேட வேண்டும். தேடியதான் அப்பதான் தொடுவதற்கு முயற்சி எடுக்கிறாங்க பாருங்க. தொடுகிற போது சொல்றா, தொடாத மரியே, தொடாதே, ஏன் நான் இன்னும் மகிமை பெறவில்லை, கவலைப்படாதே. எல்லாம் இயேசுவில் பிரியமானவர்களே, இந்த புனிதையை பத்தி பேசிட்டே இருந்தா டைம் போறதே தெரியாது, பேசிக்கிட்டே இருக்கலாம்.